நீங்க லேடிஸ் எல்லாம் ஆம்பளைய பல இடத்துக்கு போற ஆளுங்க, பல டென்ஷன், வேறு உறுப்பு தன்மை, ஜட்டி ஓட்டத்தன்மை, கசகசப்பு, இதெல்லாம் ஆண்களுக்கு நிறைய இருக்கும். உன்னுடைய கணவன் தினசரி தண்ணியை போட்டு வந்து உன்னை சித்திரவதைப்படுத்துற ஆண்டு நீ கோயில போய் சொல்லாத, உங்க அப்பையாத்தாட்ட சொல்லாத, காவல்துறைட்ட சொல்லாத. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சாரேன். நீ என்ன பண்றேன்னா, வீட்டுக்காரு நிறபோதில் வந்தவனையே முத உன் வீட்டுக்கார வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி காலை நல்லா அலசிடு. ஏன்னா செகதி சாணியில மீச்சிருப்பாங்க. அலசி விட்டு உனக்கு சீர் கொடுத்த கட்டில் இருக்கும், அதை நீ மெத்துல போட்டாலும் ஒட்டடை அடிச்சு கீழே போட்டு உன் வீட்டுக்கார மல்லாக்க படுக்க வை. படுக்க வச்சுட்டு உன் குலசாமி எந்த சாமியா இருந்தாலும் சரி, பூஜை அறையில கதம்பம் ஒரு நாலு முழம் எல்லா போட்டாவுக்கும் போட்டுறணும். எல்லா போட்டாவுக்கும் போட்டு நீ முத குளிச்சுட்டு கோயில் வீட்டுல பத்து தடவை உருண்டு விடு. ஏன்னா உடம்பு ஹெல்த் எனக்கு முக்கியம். அந்த ஸ்ட்ரென்த் இருந்தா தான் அவன் எதுவுமே பண்ண முடியும். பண்ணிட்டு என்ன பண்றேன்னா, உலக்க இல்லைன்னாலும் பக்கத்து வீட்டில் ஏதாவது சண்டைக்காரியா இருந்தாலும் காலில் விழுந்து உலக்கையை வாங்கி வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த உலக்கையை கம்மா தண்ணியில அலசிடணும். ஏன்னா கிருமி நாசினி அதுல தான் இருக்கும். கம்மா தண்ணியை அலசிட்டு அடுத்து சுடு தண்ணி வந்து ரொம்ப கோச்சிடக்கூடாதுதா, ரொம்ப ஆறிடக்கூடாது, மிதமான இதில் அந்த பூணு இரும்பு இருக்குல்ல, அதை அந்த சட்டிகளை விட்டு தரப்புற தரப்புற நல்லா அலசிடு, கிருமியே இருக்கக்கூடாது.
ஐயோ, ம்
திருப்பி என்ன பண்றேன்னா, கிழக்க வாத்து மூலையில சாத்தி வச்சு உன் குலசாமியை கும்பிட்டு உலக்கையை எடுத்துக்க. உன் புருஷன் பெட்ல ஏற்கனவே மல்லாக்க படுத்து கிடப்பேன், அவன் வேட்டியை நீக்கிட்டு வெதர்ல அடிச்சிடும்.
எடுத்துக்கிட்டு ஆ
சுத்தமா எல்லாமே முடிஞ்சிடும். அவனுக்கு வேலை முடிஞ்சிடும், உனக்கு வேலை முடிஞ்சிடும். குடிக்கிற மயிறு என்ன மயத்துக்கு இருக்கேன்? இன்னைக்கு குடியினால சிச்சுக்கங்கத்தான் நல்லா அப்படி செய்யாதீங்கத்தான், புண்ணை ஆத்த முடியாம திரிவாங்க. உனக்கு தான் அந்த கதை சொல்றேன்.
ஒன்னதான் அடிக்க போதும்.
வீட்டுல பொண்டாட்டிட்டு அடி வாங்க, இங்க சவுடால பேசிக்குவேன். சத்தியம் பண்ணு ஆத்தாள் எரிய அடிக்க வாங்கலேன்னு.
உண்மைதானா?
ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்கய்யா.
உண்மைதானா?
அன்னைக்கெல்லாம் இந்த ஆப்பனூர் மட்டும் கிடையாது, எங்க பகுதியெல்லாம் தாயமங்கலம் அந்த பகுதியெல்லாம் சாராயம் காய்ச்சாத ஊரே இல்லை. அன்னைக்கு சாராயம் குடிச்சேன். யாரு பாட்டேன் முப்பாட்டேன்லாம் சாராயம் குடிச்சு தட்டு வண்டியில பிள்ளைகளை தட்டி ஏத்துவேன். ஒவ்வொரு கிழவிக்கும். இப்ப என்ன நீங்க பிள்ளை வைக்கிறிய, பூரா சுண்டலி மாதிரி இம்புடுக்கான சிப்புக்குள்ள வச்சு தர்றேன். அப்பெல்லாம் பிள்ளை பார்த்தா முரட்டு பிள்ளையா இருப்பேன். பிறந்து பத்து நாள்லயே மீச முளைச்சிடும் பிள்ளைகளுக்கு. ஏன்? எங்க அப்பத்தான் அந்த அளவுக்கு ஊட்டி வளர்த்தான். எங்க ஐயா அண்ணா ஆதாரம் இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்பத்தாவிட்டே படுத்து கிடந்திருக்கானே.
ம்
ஏன்?
ஏன்?
பாதுகாப்பு வேணுமா இல்லையா?
என்ன பாதுகாப்பு?
அப்பத்தாவுக்கு எதுவும் கரையாது முச்சிராம அந்த அளவுக்கு இருந்தாங்க.
ஆ
பதினெட்டு புள்ள இருபது புள்ள போட்டி போட்டு ஊர்ல பாய விடுவாங்க.
ஆ?
உன் வாரிசு ஏன் வாரிசு அடிச்சு பாப்போம்டா.